வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா 14 சென்ட்டு புஞ்ச இடம் தாங்க. ஒரு free EB இருக்குங்க, போர்வெல் தான். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து 62 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. காஞ்சிபுரத்துலேருந்து 26 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. காஞ்சிபுரம் டு uthiramerur main ரோட்லேருந்து 4.4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் கிட்டத்தட்ட 230 அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. மெயின் ரோட்லேருந்தும் ஒரு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க, கிட்டத்தட்ட ஒரு 230 அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ் இருக்குது. சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜ் ரோடு ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எல் ஷேப் கார்னர் ஷேப்புங்க வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குது, free EB, ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தார் ரோடு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு போகிற மெயின் ரோடுங்க. நியர்பை வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது. ஸோ அதையும் ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன் பாருங்கள். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு, உத்திரமேரூர், தாம்பரம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு ரூட்டுங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இங்கே வந்து நியர்பை பஸ் ஸ்டாப் இருக்குது. ஸோ இடம் வந்து பார்த்துங்க ரெட் சாயில் மண், ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஃபார்ம் லேண்ட் வைக்கிறவங்களுக்கு இந்த இடம் நல்லா சூட்டபுளான இடங்க. இல்லை வந்து ஒரு கம்பெனி வைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த இடம் வந்து சூட்டபுளான இடங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குது இடம் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ ஃபுல்லி ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது பேக் சைடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மிங் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாங்காய் செடி ஒன்று இருக்குங்க, மாமரம் ஒன்று இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயரான இடங்க. ரோடு ஃப்ரண்டேஜும் நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் ரோடு ஒரு சின்ன வந்து ரோடு இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க, வழி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஸோ இதன் விலை வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு வந்து 50,000 சொல்கிறாங்க. டேரெக்டாக ஓனர் டு ஓனருங்க, நெகோஷியபிள் தாங்க. சைட்டு விசிட் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறாங்க. ஸோ இதுதாங்க வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்பு. ஸோ அங்கேருந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். வேணுன்றங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. Thank you.